அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பழந்தமிழ் இலக்கியங்களில் நிலவியல். நிலவியல் என்பது புவியின் தோற்றம், வரலாறு, வடிவம், அதன் கூட்டமைப்பு, இயற்பியல் இயல்புகள் மற்றும் அதனை உருவாக்கிய வழிமுறைகள் என்பவை தொடர்பான அறிவியலும் அவை பற்றிய ஆய்வும் நிலவியல் எனப்படும். மனிதனுடைய வாழ்வியலுக்கு ஆதாரமாக இருப்பது நிலம் என்பதால் தான் ஐந்திணைகளுக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியர் கூட முதற்பொருளாக நிலத்தையும் பொழுதையும் குறிப்பிடுகின்றார். இந்த உலகத்தின் தோற்றம் குறித்து தொல்காப்பியர் நிலம், நீர், தீ, வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், இந்த ஐந்தும் கலந்து தான் உலகம் உருவாகுச்சு அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. இதே மாதிரி தான் சங்க இலக்கியங்கள்லையும் ஐம்பூதங்களுடைய கலப்பில் தான் இந்த உலகம் உருவாகுச்சு அப்படின்றதுக்கான சான்றுகள் நமக்கு கிடைக்குது. ஆனால் அறிவியல் அடிப்படையில் இந்த உலகம் எப்படி உருவானது என்று அறிவியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்கன்னா அது சில கொள்கைகளாக அவங்க வகுக்கிறாங்க. முதலில் பெருவெடிப்பு கோட்பாடு. இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய தொடக்கம் பற்றிய கருத்தை முன்வைக்குது. சுமார் 1370 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகம் ரொம்ப அடர்த்தி கொண்ட ஒரு தீப்பிழம்பாக ஆரம்பிச்சுது. அதிலிருந்து காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகமாக உருமாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நிலையான இருப்பு கொள்கை. இதை பெல்ஜியத்தை சேர்ந்த பிரெட் கொய்லி அப்படின்றவர் 1948ஆம் ஆண்டு வெளியிடுறாரு. இந்த உலகம் முதல்ல எப்படி இருக்குமோ எப்போவும் அப்படியே தான் இருக்கும், இதுக்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சுருக்க விரிவு கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கையும் முன்மொழியப்படுது. இது சுருங்குதல் விரிதல் எனும் முரண்பட்ட செயல்பாடுகள்னால தான் இந்த உலகம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சூரிய மோதல் கொள்கை. சூரிய மோதல் கொள்கைன்றது வால் போன்ற ஒரு தோற்றத்தில் இருந்த ஒரு வெள்ளிக்கோள் சூரியன் மீது மோதுனதுனால தான் இந்த உலகம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதை சொன்னவர் யாருன்னா லூயின் அப்படின்ற அறிவியல் அறிஞர். அப்புறம் லெக்கர் கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கை முன்மொழியப்படுது. இது ஜட பொருள்கள் உடைந்ததால் இந்த உலகம் தோன்றுச்சு, உயிரற்ற பொருள்கள் உடைந்ததால் தான் இந்த உலகம் தோன்றுச்சு அப்படின்னு லெக்கர் சொல்கிறாரு. இதே மாதிரி கூப்பியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சூரியன்லேருந்து வந்த இந்த ஒளிக்கற்றைகள் தான் கோள்களை வெளியில் தள்ளுச்சு, இந்த 9 கோள்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த கோள்களை எல்லாத்தையுமே வெளியே தள்ளுச்சு அப்படின்றத கூப்பியன் அப்படின்றவர் சொல்கிறதுனால இது கூப்பியன் கொள்கை அப்படின்னு சொல்லப்படுது. லாபிலாஸ் கொள்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாயு, தூசி இந்த எல்லாமே குளிர்ச்சி அடைஞ்சு தான் இந்த உலகம் தோன்றுச்சு அப்படின்னு லாபிலாஸ் அப்படின்றவர் சொல்கிறாரு. இதனால இது லாபிலாஸ் கொள்கை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி இந்த உலகம் உருவாவதற்கு அறிவியல் அறிஞர்கள் பல்வேறு காரணங்களை முன்மொழிஞ்சாலும் நம் பழந்தமிழ் இலக்கியங்கள் இந்த உலகம் எப்படி உருவாகுச்சு, இந்த உலகத்தினுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே இலக்கியங்களில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதை பற்றி இனி பார்ப்போம்.
சங்க காலத்தில் நிலங்கள் அஞ்சாக பகுக்கப்பட்டிருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு. இந்த நிலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தொல்காப்பியர் மாயோன் மேய காடுறை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் வேந்தன் மேய தீம்புனல் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்ற தொல்காப்பிய பொருளதிகார நூற்பாவின் வழி நிலப்பரப்பு நான்காக வகைப்படுத்தப்பட்டுள்ளதை அறியலாம். ஐந்தாவதாக சொல்லப்படுகின்ற பாலைத்திணை தனக்கென்று தனித்த நிலம் இல்லாதது. குறிஞ்சியும் முல்லையும் தன் இயல்பை இழக்கும் பொழுது பாலை என்பதோர் நிலம் உருவாகும் என்று சிலப்பதிகாரம் பாலை நிலத்திற்கான நில அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை எடுத்துரைக்கின்றது. திணை வாழ்வியல் என்ற பாடத்தில் நாம் பார்த்த ஐந்திணைகளின் நில அமைப்பு, அங்கே வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, அவர்கள் விளைவித்த பயிர்கள் உள்ளிட்ட அனைத்தையும் நாம் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். அதேபோல் நில மேலாண்மை என்ற பகுதியில் இடம்பெற்ற அனைத்து செய்திகளையும் இவ்விடத்தில் குறிப்பிடலாம். மனிதன் உயிர் வாழ்வதற்கும் உணவு தேடலை நிறைவு செய்வதற்கும் அடிப்படையாக அமைவது நிலம். நிலத்தின் அடிப்படையிலேயே பண்டைய தமிழர்கள் வேளாண்மையை செய்துள்ளனர். நன்செய் நிலம், புன்செய் நிலம் என இந்த நிலத்தினை பிரித்தும் வைத்துள்ளனர். உழவு பயன், நிலத்தின் இயல்பு, விளையும் பயிரின் தன்மை ஆகியவற்றிற்கு ஏற்ப நிலத்தினை வன்புலம், மென்புலம், படைப்பை, விடுநிலம், முரம்பு, கரம்பை, உவர்நிலம், களர்நிலம் என பல வகைகளாக தமிழர்கள் பிரித்தறிந்திருந்தனர். மண் வளமும் நீர்வளமும் குறைந்த பகுதி வன்புலம் என்றும், மண் வளமும் நீர்வளமும் நிறைந்த பகுதி, அதாவது மருத நிலமும் நெய்தல் நிலமும் மென்புலம் என்றும், தினை வரகு முதலிய பயிர் விளையும் நிலமும் புன்புலம், அதாவது வானம் பார்த்த பூமி என்றும் பிரித்திருந்தனர். படைப்பை என்பது மனைப்புற தோட்டமாகும். இது ஆணிரைகளுக்குரிய உணவுப் பொருட்களை சேமித்து வைக்கக்கூடிய இடமாகவும், தமக்கு வேண்டிய உணவுப் பொருட்களான காய்கறிகளை பயிரிடும் தோட்டமாகவும் வீட்டின் அருகிலேயே அமைந்திருந்தது. விடுநிலம் என்பது மேய்ச்சலுக்கான நிலமாக இருந்துள்ளது. இதனை களிறு நீராடிய விடுநில மருங்கின் என்ற புறநானூற்று அடிகள் மூலம் அறியலாம். முரம்பு, கரம்பை, உவர்நிலம், களர்நிலம் ஆகியவை உழவிற்கு பயன்படாத நிலங்களாகும். இந்த களர் நிலத்தில் கள்ளிட மரங்களும் ஈச்சு மரங்களும் புளிய மரங்களும் வளரும் என்பர். இது மட்டுமல்லாமல் துடவை, கொல்லை, கழனி, பழமை, வயல், செரு முதலிய பெயர்களும் நிலத்தை குறிப்பிட அக்காலத்தில் வழக்கில் இருந்தன. குறிஞ்சியில் சிறு திணைகளை பயிர் செய்யும் நிலத்தை துடவை என்ற பெயரில் அழைத்தனர். இதனை புனவன் துடவை பொன்போல் சிறுதினை என்ற குறுந்தொகை பாடல் அடிகள் மூலம் அறியலாம். மருதத்திணையில் வயல், கழனி, பழனம் போன்ற விளைநிலங்களை குறிப்பதற்கான சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
நடவுக்கு முன் உள்ள சேறு நிறைந்த பகுதி கழனி என்று அழைக்கப்பட்டது. நடவுக்கு பிந்தைய நிலையில் இருக்கும் நிலத்தை பழனம் என்று குறித்தனர். வயல் என்பது விளை நிலங்களை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தது. புள்ளினம் இமிழும் புகழ்சால் விளைவயல் என்ற புறநானூற்று தொடர் இதனை உறுதி செய்கின்றது. மேலும் நீர் நிறைந்து சேற்றுடன் கூடிய வயலை குறிக்க செரு, செய் போன்ற சொற்களும் சங்க இலக்கியங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலங்களில் என்னென்ன பயிர் வகைகள் பயிரிடப்பட்டன என்பதை பற்றி இனி காண்போம். தமிழர்கள் எந்தெந்த நிலத்தில் எவ்வகை பயிர்கள் விளையும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி அறிந்திருந்தனர். ஒரு விதையினை குறிப்பிடுவதற்கு மட்டும் வித்து, விதை, மணி, முத்து, கொட்டை, திரள், தாழ் என பல பெயர்கள் தமிழில் உள்ளன. விதைக்கான பெயர்களே இத்தனை இருக்கும் பொழுது தமிழர்கள் நிலவியல் தொழில்நுட்பத்தில், வேளாண்மை தொழில்நுட்பத்தில் எவ்விதம் சிறந்து விளங்கினர் என்பதை அறிய இது ஒன்றே சான்றாக இருக்கும். வேளாண்மைக்கு மிக அடிப்படையானது நிலமும் நீரும் விதையும். நிலத்தையும் விதையையும் தேர்ந்து கண்டறிந்ததைப் போலவே பருவத்தையும் தெரிந்தே தமிழர்கள் பயிர் செய்துள்ளனர். கடுகு போன்ற சிறிய விதைகளை விதைக்கும் பொழுது ஏர்க்கலப்பையினால் எருது கொண்டு அந்த நிலங்களை உழாமல் களைக்கோட்டாலேயே அந்த நிலங்களை கொத்தி விதைத்துள்ளனர். இத்தகைய நிலங்களை கொய்யா நிலம் என்று அழைத்தனர். இவர்கள் செய்த வேளாண்மையில் பலவிதமான பயிர்கள் உள்ளன. அவற்றுள் தானிய பயிர்கள், பயறு வகைகள், எண்ணெய் வித்து பயிர்கள், பணப்பயிர்கள், காய்கறி பயிர்கள், பழ வகை பயிர்கள், மலர் பயிர்கள், தீவனப் பயிர்கள், தோட்டப்பயிர்கள் முதலானவை குறிப்பிடத்தக்கவை. அடுத்து இந்த பயிர்களை எல்லாம் யார் விளைவிச்சாங்க, அவங்கள என்ன பெயர்கள் அழைத்தாங்க அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக நமக்கு தெரிந்த வார்த்தை உழவர் அப்படின்றது தான். உழுதுண்டு வாழ்வார் வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த வேளாண்மை செய்யக்கூடிய மக்களை மட்டுமே வாழ்பவர்கள் என்றும் மற்றவர்கள் எல்லாம் அவர்களை தொழுது அவர்கள் பின்பு செல்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஏர் ஓட்டி உழவு தொழில் செய்பவர்களை உழுதுண்பார் என்றும் ஏரின் வாழ்நர் என்றும் பெண்களை உழத்தியர் என்றும் பழந்தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. ஏரின் வாழ்நர் குடிமுறை புகா என்ற புறநானூற்று அடிகள் மூலம் இதனை அறியலாம். உழவு தொழில் செய்பவர்களை குறிக்க களமர் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. களமர்க்கு அரித்த விளையல் வெங்கல் என்ற புறநானூற்று செய்யுள் இதனை உறுதி செய்கின்றது. இந்த களமர் அல்லது காராளர் என்ற சொற்கள் மேகத்தை ஆள்பவர்கள் என்ற பொருள்படக்கூடியதாக உள்ளது.
மேகத்திலிருந்து பொழியக்கூடிய மழையை கொண்டு உழவை தொழிலாக செய்பவர்கள் என்பதாக இதற்கு பொருள் கூறப்படுகிறது. இவ்வாறு பண்டைய காலத்தில் தமிழர்கள் எவ்வாறு நிலங்களை பண்படுத்தினர், நிலத்திற்கு ஏற்ப எவ்வாறு பயிர்களை செய்தனர், இத்தகைய பயிர் செய்பவர்களை எவ்விதமான பெயர்களில் அழைத்தார்கள் என்பது போன்ற செய்திகள் இந்த பாடத்தில் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.